அருமை இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினெட்டு, துக்கப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். எனக்கு அன்பானவர்களே, துக்கத்தை சந்திக்காத மனிதர்களே இல்லை. அநேக விதமான துக்கங்கள் உலகில் உண்டு. இதில் ஒரு துக்கம் ஏதோ ஒரு முக்கியமான மிக மிக வேண்டிய பிரியமான ஒன்றை இழந்தால்தான் மிகப்பெரிய துக்கம் வரும். இந்த துக்கத்தை மனிதர்களால் மாற்ற முடியாது. இந்த இழப்புகளை மனிதனால் நிரப்ப முடியாது. துக்கத்திலிருந்து ஆறுதலை மனிதனால் தரவே முடியாது. ஆனால் துக்கிக்கிறவர்களுக்கு, துக்கத்தில் நிரம்பி இருக்கிறவர்கள் ஒரு ஆறுதலுக்காக ஏங்கும் போது அந்த ஆறுதலை இயேசு ஒருவரால் மட்டுமே தர முடியும். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் ஆறுதலின் தேவன். அவர் ஆறுதலை தர வல்லவராக இருக்கிறார். பேசிக் கொண்டிருக்கிற இந்த அடியேனும் சில மறக்க முடியாத துக்கத்தின் பாதைகளை கடந்து வந்தவன் தான். அந்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. அந்த இடத்திற்கு, அந்த துக்கத்திற்கு பதிலாக இயேசு என்னை ஆறுதல் படுத்தினார். அந்த இழந்த ஸ்தானத்தில் இயேசு எனக்கு அன்பு உறவாக, ஆதரவாக இருந்து இந்நாள் வரை நடத்துகிறார். அன்பு உறவுகளே, இந்த வேளையில் யாரெல்லாம் துக்கத்தோடு இருக்கிறீர்களோ, இன்று இப்போது இயேசு உங்களுக்கு நிரந்தரமான ஆறுதலை தர வல்லவராக இருக்கிறார். துக்கப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இவ்வார்த்தையின்படி அனைவரையும் ஆசீர்வதித்து ஆறுதலையும் தேறுதலையும் கர்த்தர் நிச்சயம் அருள் செய்வாராக. ஆமென்.